அனைவருக்கும் Thirupasu Astro சார்பாக இனிய வணக்கங்கள். நாம் இப்போ பார்க்கும் ராசி தமிழ் புத்தாண்டு பலன்களில் நாம் இப்போ கடகராசிக்கான பலன்களை பார்க்கலாம். கடகராசி பலன்கள் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே இன்ற வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது கிரக நிலை எப்படி இருக்குது கடகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, கடகத்துக்கு இரண்டாம் வீட்டில் கேது பகவானும், அட்டமஸ்தானங்கிற எட்டாம் வீட்டில் சனி செவ்வாயும், பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரன் புதன் ராகு, கர்மஸ்தானத்தில் சூரியன் மற்றும் குரு, மிதுனத்தில் சனி. இந்த மாதிரி ஒரு கோச்சார கிரக நிலையும் போது தான் இந்த கடகராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருட பிறப்பு பிறக்குது. இந்த கோச்சார நிலைகள் எந்த மாதிரி பலன்களை கடகராசி கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா ஏற்கனவே கடகராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலேருந்து அஷ்டம சனிங்கிற பிடியில இருக்காங்க. ஸோ இந்த டைமில் இவங்களுக்கு என்னென்னா, எது உண்மையான உறவு அப்படிங்கிறதும், பணம் எந்த அளவுக்கு முக்கியம் தன் லைஃபுக்கு அப்படிங்கிற விஷயங்களும், வேலையில் வர்ற பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் சந்திக்கிற காலகட்டமாகவே இந்த ஒரு ஒன்றரை வருஷம் போயிருக்கு. இப்படி பார்க்குறப்போ இந்த கடகராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன் எப்படி எந்த மாதிரி வாய்ப்புகளை நம்ம கொடுக்கும் அப்படின்னு பார்ப்போம். இனிமேல் வரும் காலங்கள், அதாவது ஏப்ரல் மாதத்திலிருந்து ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறமே இருந்து அஷ்டம சனி பாதிப்பிலிருந்து படிப்படியாக சின்ன படிப்படியாக சிறு சிறு விஷயங்களில் மன திருப்தி ஏற்படுற வருஷமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போகுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு அப்புறம் கடகராசி ரொம்ப அற்புதமான பலன்களை சந்திக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அதற்கான முதல் படியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் அமைங்கிறத உறுதியாக நம்ம சொல்லிடலாம். அதுலேயும் உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் சிம்ம ரிஷப மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது என்ன செய் என்ன ஆக போகுது அப்படிங்க பார்க்கும்போது, கர்மஸ்தானத்தில் இருந்து மூன்றாம் இடமானுங்கிற தைரிய வீரிய ஸ்தானத்தை குரு ப குரு பகவான் பார்க்க போகிறார். அப்போ என்னாகும், இத்தனை நாளாக இருந்த பயமெல்லாம் மே மாதத்துக்கு அப்புறம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். தைரியம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே சமயம் சகோதர இளைய சகோதர உறவு முறையில் இருந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சு அவங்க மூலியமாகவும் ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான அற்புதமான வாய்ப்பாக இருக்கும். இத்தனை நாள் எந்த காரியம் எடுத்தாலும் தொட்டதெல்லாம் தோல்வி தோல்வினே இருந்துட்டு இருந்த உங்களுக்கு இனி என்ன ஆகும்னா, ஒரு தடவைக்கு மூணு தடவை ஒரு முயற்சி எடுக்கிறப்போ அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியும் சாதகமான பலன்களையுமே ஏற்படுத்தி கொடுக்கும். முதல் தடவை உங்களுக்கு ட்ரை பண்ணுவீங்க, திருப்பி ரெண்டாவது தடவை ட்ரை பண்ணுவீங்க, மூணாவது தடவை அதாவது தடங்கள் ஏற்பட்டாலும் கடைசி ரிசல்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக கடகராசிக்கு அது வெற்றிங்கிற ஒரு அமைப்பைத்தான் கொடுக்கும் இந்த முந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில்.
அது மட்டும் கிடையாம ஒரு சில பேருக்கு, அதாவது பஞ்சமாதிபதி திசையோ பாக்கியாதிபதி திசையோ இப்போ கடகராசியில் இருந்து இருக்கிறவங்களுக்கு யாராச்சும் இப்போ நடப்பில் இருந்தால் கண்டிப்பாக ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஒன்று உறுதியாக நம்ம உறுதியாக சொல்லிடலாம் இந்த கடகராசிக்கு. அதே போல் பூர்வீக உறவு, ஏன்னா ஐந்தாம் அதாவது ஏழாம் பார்வையாக பூர்வீக ஸ்தானத்தை தான் குரு பகவான் பார்க்க போகிறார். அப்போ என்ன ஆகும், பூர்வீக சம்பந்தமான சொந்த ஊர் சம்பந்தமாக இருந்த பிரச்சனை எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அங்கே உறவு முறை சொத்து பிரச்சனை, இப்போ பூர்வீக சம்பந்தமாக சொத்து பிரச்சனை போயிட்டு இருக்கா, இத்தனை நாளாமே வழிக்கே வராமல் இருந்தாங்களா, கண்டிப்பாக அவங்க இந்த டைமில் அவங்களா வந்து உங்ககிட்ட பேசி ஒரு பைசல் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு அவங்க வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக மிக முக்கியமாக குழந்தை பாக்கியத்துக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணிட்டுருக்கீங்களா கடகராசிக்காரங்க, அவங்க அத்தனை பேருக்கும் குழந்தை கிடைக்கிற மாதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும். அதுவும் உறுதியாக இந்த வருட இறு இறுதியிலேயே ஒரு நல்ல சந் விஷயத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம், திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா வர ஜூன் மாதத்துக்கு அப்புறமேல் திருமணத்துக்கான வாய்ப்பு கூடும். அதே சமயம் உங்கள் சுயஜாதகமும் பார்த்துக்கணும். உங்கள் சுயஜாதகத்தில் கலத்தர ஸ்தானாதிபதி திசையோ புத்தியோ இப்போ நடப்பில் போயிட்டுருக்குது, இல்லை சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ நடப்பில் இப்போ போயிட்டுருக்கு அப்படின்னா கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு உறுதியாக திருமணத்துக்கான வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நம்ம உறுதியாக சொல்லலாம். ஸோ இதெல்லாம் போக தைரியம், ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம் தைரியம். அந்த தைரியஸ்தானம் ரொம்ப பலப்படுது அப்படிங்கிறப்போ எதையும் துணிஞ்சு முடிவெடுக்கிற வ முனைப்பு இப்போ இந்த டைமில் உங்களுக்கு உருவாயிரும். ரெண்டில் ஒன்று பார்த்தரலாங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு இந்த டைமில் உருவாயிரும். ஏன்னா சனி பகவான் கொடுத்த கஷ்டம் அந்த அளவுக்கு, அதிலிருந்து ரெக்டிஃபை கண்டிப்பாக வேணாம். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வெளியே வந்து தான் ஆகணும். எப்பவுமே ஒரே இடத்துல நம்ம தேங்கி நிற்க முடியாது. அப்போது அதிலிருந்து விடுபட்டு மீண்டும் ஒரு தைரியமான ஒரு காரியத்தில் சேர்த்து அதுலேயும் வெற்றி கிடைக்கிற வருடமா, அது இன்னும் சொல்லப்போனால் ஜூன் மாதத்தில் ஒரு சேஞ்ச் அமையும். டிசம்பர் மாதத்தில் ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் காத்துக்கிட்டு இருக்குது இந்த கடகராசிக்காரங்களுக்கு. ஸோ மே மே ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினான்காம் தேதிக்கு அப்புறமே படிப்படியான ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறத நாம் உறுதியாக கடகராசிக்கு சொல்ல முடியும். அப்போது எந்த மாதிரி விஷயங்களில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இன்னமும் அப்படின்னு பார்க்கும்போது, யாராச்சும் பிஹெச்டி உயர் பட்டப்படிப்புக்காக ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க, இல்லை ஃபாரினில் அப்ளை பண்ணியிருக்கீங்க உயர் படிப்புக்காக அப்படின்னா அது கொஞ்சம் தாமதமாகும். இன்னும் ஒரு எட்டு மாதம் அதுக்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல உயர் அதிகாரியினால சில பிரச்சனைகள் வரலாம். ஸோ இது பிரச்சனை நம்ம எடுத்துக்கிறத விட முன்கூட்டியே ஒரு எச்சரிக்கையாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, திடீர்னு ஒரு விஷயத்தை நம்ம ஃபேஸ் பண்ணுறத விட இவங்க மூலியமாக இந்த விஷயம் நமக்கு ஏற்படலாங்கிற பிரச்சனை வரலாங்கிற ஒரு எண்ணம் தெரியும்னா அதுக்கான ப்ரிப்பரேஷனை நம்ம ஏற்கனவே பண்ணி வச்சுக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக உயர் படிப்பு இன்னும் தாமதமாக வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வேலை செய்கிற இடத்துல உயர் அதிகாரியினால சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணி நடத்தி கொண்டு போயிட்டாவே போதும், நமக்கு இந்த வருஷம் ரொம்ப அற்புதமான வருஷமாக அமைஞ்சிரும். அப்போது இந்த கடகராசிக்காரங்கள் இந்த வருஷம் பயன்படுத்த வேண்டிய நிறம் அப்படின்னு பார்க்கும்போது மஞ்சள் நிறமாகவும், தவிர்க்க வேண்டிய நிறங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை நிறத்தை இந்த வருஷம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்ல விசேஷமான பலன்களை கொடுக்கும்.
பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது நீண்ட நாள் நோயில் பாதிக்கப்பட்டவங்க, அது யாராக இருந்தாலும் ஓகே, நீண்ட நாள் நோயால் பாதிக்கப்பட்டவங்க, அது மிக முக்கியமாக தோல் சம்பந்தமான சம்பந்தமான விஷயங்களை பாதிக்கப்பட்டு யாராச்சும் அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச பண உதவியாகவோ அல்லது பொருள் உதவியாகவோ நீங்கள் கொடுத்துக்கிட்டு வர வரவே இப்போ மேற்கொண்ட பலன்கள் கூட மாறி இன்னும் அற்புதமான பலன்களையும் நல்ல பலன்கள் மேலும் கூட்டி இன்னும் நல்ல பலன்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்று கூறி மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.